போற்றுதும் போற்றுதும் கவிதை போற்றுதும் கொடுக்கப்பட்ட தலைப்பு. ஒருவேளை போற்றுதும் போற்றுதும் தமிழை போற்றுதும் என்று சொல்லியிருந்தால் இன்னும் ஒருபடி உயரமாக பேசியிருக்கலாமோ என்கிற எண்ணம் மனதிற்குள்ளே இருந்தாலும், கவிதை என்பது இயல்பாக வருவது, இழுத்து கொண்டு வரப்படுவதல்ல. களைத்து போன கன்னிமை மீது களைத்து போன கன்னிமை ஒடுங்குவது போலவும், ரோஜாவின் இதழ்கள் காய்ந்த பிறகு பசும்புல் வெளியிலே சத்தமின்றி விழுந்து சங்கமித்து விடுவதைப் போலவும் கவிதை என்பது இயல்பாக இயற்கையாக வர வேண்டும். அப்படி இயல்பாக இயற்கையாக வராத கவிதை என்பது இழுத்து கொண்டு போகப்படுகின்ற ஆட்டினை போல இலக்கியத்தினுடைய வரப்பெல்லாம் அலறிக்கொண்டே போகும். அந்த வகையில் பூவரச மரத்திற்கு பூ வருவது போல, குயிலுக்கு கீதம் வருவது போல, மயிலுக்கு நடனம் வருவது போல, எனக்கு பேச வருவது போல, உங்களுக்கு கேட்க வருவது போல இயல்பாக இயற்கையாக கவிதை என்பது வர வேண்டும். இதைத்தான் ரஷ்யாவிற்கு அருகிலே இருக்கிற கவிஞன் ரசூல் கம்சத்தோ சொல்வான், கவிதை என்பது கண்ணீரை போல் இயல்பாக வர வேண்டும். பலகாலம் பழகிய பால்ய நண்பன் எதிர்பாராமல் வந்துவிட்டால் எப்படி வருவானோ அதை போல் கவிதை வர வேண்டும் என்று நினைத்து அவன் அந்த வார்த்தையை சொன்னான். ஆனால் நினைத்தால் வருவதல்ல கவிதை, இதயம் கனத்தால் வருவது கவிதை. எப்போதும் வருவதல்ல கவிதை, எப்பொழுதோ வருவதுதான் கவிதை. அப்படி இருந்தும் கூட இன்றைக்கு கல்லில் உளி பிடித்தால் சிலையாகும், அது தத்துவம் இல்லை. நெல்லில் உமி விரித்தால் உணவாகும், அதுவும் தத்துவம் இல்லை. சொல்லில் கவி வடித்தால் கவிதையாகும், அதுவும் தத்துவம் இல்லை. ஆனால் சொல்லில் கவி வடித்தால் கவிதையாகும், அது தவமாகும். காரணம், கவிதை என்பது தவம். கவிதை என்பது காதலை போல கொள்ளையடிப்பதற்காகவே திறந்தே கிடக்கிற கனவுகளின் கஜானா கவிதை என்பது அதுதான். எனவே கவிதை என்பது ஒரு மனிதனை கவிதை உள்வாங்கிக் கொண்டால், கவிதை கருவாக்கி கொண்டால், தன்னை கருவாக்கி கொண்ட கவிதை ஒருவனை உருவாக்கி விடுகிறது. தன்னை உயிராக மதிக்கிறவனை உறவாக்கிக் கொள்கிறது. தன்னை அமர வைத்துக் கொள்கிறவனை அமரத்துவமாக்கி விடுகிறது. இதுதான் கவிதையுடைய அடிப்படை சூத்திரம். ஆனால் காலம் உதிர்த்ததை உணர்விலே நினைவிலே கொண்டு, காலம் உதிர்த்ததை நினைவிலே கொண்டு, காலம் உணர்த்தியதை உணர்விலே கொண்டு, காலம் உயர்த்துவதை உயிரிலே கொண்டு உண்மையான கவிதையை படைக்கிறவன் தான் உண்மையான கவிஞனாக இருக்க முடியும். காரணம், கவிஞன் என்பவன் தன்னிடமிருந்து தருவது தானம், தனக்குள் இருப்பதை தருவது ஞானம். கவிஞன் என்பவன் தன்னிடத்திலிருந்து தருவதல்ல, தனக்குள் இருப்பதை தருகிறான். அவன் ஞானத்தை தானமாக தருகிறான், தானத்தை கூட ஞானமாக தருகிறான். எனவேதான் உயர்ந்த படைப்பாளி என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக சிந்திக்கிற பொழுது அறிந்து கொள்ள வேண்டியது மனித செயல், அறிவுறுத்த வேண்டியது மாமனித செயல். மாமனித செயலாக இருக்கிறவன் கவிஞன், மாமனித செயலாக உயர்ந்திருக்கிறவன் கவிஞன். ஒரு உயர்ந்திருக்கிற கவிஞன் எழுந்த வரிகளை, எழுந்த சிந்தனைகளை வரிகளாகவும் எழ வேண்டிய சிந்தனைகளை வரிகளுக்கு இடையிலுமாக வைத்து விடுகிற வார்த்தைகளின் சூட்சுமதாரி தான் உண்மையான கவிஞனாக இருக்க முடியும். அப்படி என்றால் உயர்ந்த கவிதை எப்படி இருக்க முடியும்? உயர்ந்த கவிதை வாசிக்கும் பொழுது குறைந்த நேரத்தையும், வாசித்து முடித்த பிறகு வாசித்தது பற்றி யோசிக்கும் பொழுது நீண்ட நேரத்தையும் தந்து விடுகிறதே, அந்த உணர்வுகளின் சூத்திரம்தான் உண்மையான கவிதையாக இருக்க முடியும். கவிஞன் என்பவன் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளியை குறைக்கிறவன், வார்த்தைகளுக்கு வண்ணமும் சுண்ணமும் வைத்து வாழ்கிறவன் இல்லை. அவன் தனக்குள் இருப்பதை தருகிறவன் மாத்திரமல்ல, அவன் மொழிக்கும் ஒளிக்கும் பிறந்தவன். மயானங்கள் மனிதர்களை உள்வாங்குவதற்காக எப்பொழுதும் திறந்து கிடக்கும். ஆனால் கவிஞருடைய மனுவை மாத்திரம்தான் மயானங்கள் பரிசீலிப்பதில்லை. காரணம், அவன் காலம் கடந்து வாழுகிறவனுக்கு கல்லறையில் இடமில்லை என்று மயானங்களை மறுத்து விடுகிறது, மயானங்களை தடுத்து விடுகிறது. ஆக இந்த மண்ணில் ஒரு கவிஞன் என்பவன் மிகச்சிறந்தவனாய் உயர்ந்தவனாய் என்றைக்கு போற்றப்படுகிறானோ அதற்கு பிறகுதான் அவனுடைய படைப்பு என்பது போற்றப்படும். ஆனால் படைப்பு வேறு, படைப்பாளி வேறு என்று ஒருவன் இருக்க முடியாது. படைப்பாளி தன் படைப்பின் மீது உடன்பட்டு தரியாக வேண்டும், இல்லை என்றால் உடன்கட்டையாக அவன் எரிந்தாக வேண்டும். இதுதான் சிருஷ்டியினுடைய வேதனை. ஆனால் வாசகன் அதை படிக்கிற பொழுது உள்வாங்குகிற பொழுது தான் ஒரு புது மனிதனாக, தான் ஒரு புதிய உலகத்தை மாற்றுபவனாக பார்க்கும் பொழுதுதான் சிருஷ்டியினுடைய சாதனையாக தோன்றிவிடுகிறது. சிருஷ்டியினுடைய வேதனை என்பது தான் அதற்குள்ளே சேர்ந்து விட வேண்டும். சிருஷ்டியினுடைய சாதனை என்பது வாசகனுடைய கைகளிலே தான் இருக்கிறது. அதனால் தான் காலம் சில நேரங்களில் அல்ல, எப்பொழுதும் படைப்பாளியின் வழியாக தன் முகத்தை காட்டுகிறது. வாசகன் வழியாகத்தான் காலம் தன் தராசை நீட்டி விடுகிறது. எனவே வாசகன் ஒரு சிருஷ்டியின் உயரத்தில் இருக்கிறவன். எனவே மேடையில் உங்களுக்கு இடமில்லை என்கிற காரணத்தாலே தான் எதிரே அமர்ந்திருக்கிறீர்களே தவிர வாசகனை புறக்கணித்து விட்டு ஒரு வரலாறு நடக்காது. வாசகனை புறக்கணித்து விட்டு ஒரு கவிதை நிலைக்காது. வாசகனை புறக்கணித்து விட்டு பாப்பாசி நிகழாது. எனவே இந்த சமூகத்துடைய கலாச்சார அடையாளமாக மாற்றப்பட்டிருக்கிற இந்த புத்தக காட்சி இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய வளர்ச்சியை காட்டுவதற்காக ஒன்று கூடி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம், 100 பேர் சிந்திப்பதை ஒருவன் சிந்திக்கிறான் என்றால் அவன் அறிஞன். அப்படி சிந்திப்பதை அழகாக சிந்த வைக்கிறான் என்றால் அவன்தான் கவிஞன். எனவே கவிஞன் என்பவன் எல்லாவற்றையும் எழுதிவிட்டு போவதற்கான பத்திரப்பதிவாளன் அல்ல. அவன் சில இடங்களை விட்டுவிட்டு போக வேண்டும். அதனால் தான் எழுந்த சிந்தனைகளை வரிகளாகவும் எழ வேண்டிய சிந்தனைகளை வரிகளுக்கிடையிலுமாக வைத்து விடுகிற வார்த்தைகளின் சூட்சுமதாரி தான் இங்கே கவிஞனாக போற்றப்பட வேண்டும். அப்படி கவிஞனாக போற்றப்படுகிற பொழுது இந்த மண்ணில் மிகப்பெரிய கலைஞர்களும் கவிஞர்களும் தங்களுடைய வாழ்நாளில் தங்களுடைய வாழ்க்கையை கவிதையாகவே வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். உதாரணமாக வலம்புரிஜானிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார்கள். வார்த்தை சித்திர வலம்புரிஜான் அவரிடத்திலே 3 ஆண்டு காலம் அவரிடத்திலே நான் பணியாற்றியவன். அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார்கள், நீங்கள் உங்கள் அப்பா அம்மா சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு உங்கள் அப்பா அம்மாவிற்கு ஏதாவது அனுப்பினீர்களா என்று கேட்டார். ஆனால் வலம்புரிஜான் சொன்னார், என் அப்பா அம்மாவை அனுப்பிய பிறகுதானே நான் சம்பாதிக்கவே ஆரம்பித்தேன் என்று சொன்னார். கமலஹாசனிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார், அழகான கேள்வி கேட்டார். ஒரு நதியில் படகில் போய்க் கொண்டிருக்கிறீர்கள், முன்னும் ஒரு அழகி, அந்த நதி படகின் முன்னும் ஒரு அழகி பின்னும் ஒரு அழகி, மூன்று பேராக நீங்கள் போய்க் கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று நீர் சுழற்சியில் இரண்டு அழகிகளும் நதிக்குள்ளே விழுந்து விடுகிறார்கள். நீங்கள் எந்த அழகியை காப்பாற்றுவீர்கள் என்று கேள்வியை வைக்கிறார்கள். கமல் சொல்கிறார், அருமையாக இந்த கவித்துவ சிந்தனைக்காக சொல்கிறார், முதலில் நான் அந்த நதியை காப்பாற்றியாக வேண்டும் என்கிறார். தாமதமாக புரிந்து கொள்கிறீர்கள் என்கிற வருத்தம் எனக்கு. முடித்துவிட்டு அதே போலதான் அப்துல் ரஹ்மான் இடத்திலே ஒரு கேள்வி கேட்டார்கள், நீங்கள் இந்த மண்ணில் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் கேட்டார். அவர் சொன்னார், நான் மக்கள் தொகையில் கணக்காக இருப்பேன், வேறு எவனுடைய கணக்கிலும் நான் தொகையாக இருக்க மாட்டேன் என்று சொன்னார். அற்புதமான சிந்தனைகளை மனதிலே வைத்திருக்கிற பாரம்பரியத்திலே தான் இன்றைக்கு நான் பொதுவாக குறிப்புகளை எடுத்துக்கொண்டு வந்து பேசுகிற பழக்கமில்லை. ஆனால் இன்றைக்கு எனக்கு ஒரு சிக்கல் வந்துவிட்டது. அந்த சிக்கலிலே நின்று அண்ணன் பழனி பாரதி போன்றவர்கள் அமர்ந்திருக்கிற அவையிலே என் சமகாலத்தில் இருக்கிற பல கவிஞருடைய கவிதைகளை தொட்டு காட்டுவது என்னுடைய கடமை என்கிற காரணம் மாத்திரமல்ல. பழனி பாரதி அவர்கள் இன்பத்தமிழனுடைய இளங்காலை சொப்பனமாக தன்னுடைய வாழ்க்கையை உணர்த்தியவர். நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அவர் உயரம் குறைவாக இருக்கிறார் என்று. அவர் அகத்தியரை போல குள்ளமானவர், திருக்குறளை போல உயரமானவர். ஏனென்றால் இதற்கு ஒரு காரணம் சொல்லுகிறேன். வாலி அவர்கள் 1000 திரைப்பட பாடல்களை எழுதி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறார் என்பதை அனைவரும் அறிவோம். வாலியனுடைய வரலாறு 50 ஆண்டுகள் வரலாறு. 50 ஆண்டு கால திரையுலக வரலாற்றில் அவர் நினைத்திருந்தால் எவ்வளவு பெரிய தமிழ் பெருமகனிடத்திலும் அவர் தன்னுடைய அணிந்துரையை வாங்கி தன்னுடைய அட்டைப்படத்திலே போட்டிருக்கிறார். ஒரு மனிதன் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறான் என்பதற்கான பதிவு அது. யாரிடமும் கேட்காமல் பழனி பாரதி என்ன எழுதியிருக்கிறாரோ பழனி பாரதியுடைய கவிதையைத்தான் பின்னட்டையிலே போட வேண்டும் என்று அந்த புத்தகத்திலே அவருக்கு சிறப்பு சேர்த்திருக்கிறார். அந்த சிறப்புக்குரிய பெருமகன் எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கிற பொழுது நான் யோசித்து பார்க்கிறேன். புதுக்கவிஞருடைய தாய் வீடாக இருக்கிற அண்ணன் அறிவுமதி எழுதினார். அவர்தான் புது கவிஞருடைய தாய் வீடு. அவர் எழுதினார், உடைந்த வளையல் துண்டு அடரா குளத்தில் வீசுகிறேன், அடரா எத்தனை வளையல்கள் என்று எழுதினார். அவர்தான் சொன்னார், துளியை கடல் என்கிறது காமம், துளியை கடல் என்கிறது காமம், கடலை துளி என்கிறது நட்பு என்று அடித்தார். இந்த சிந்தனை மிக இதுவரை தமிழில் எவரும் சொல்லாத சிந்தனை. உலகத்தில் ஓஷோ முதற்கொண்டு நட்புக்கும் நான் கூட அமிர்தா என்கிற அழகி என்று ஒரு அற்புதமான புத்தகத்தை இப்பொழுது தோழிக்காகவும் நட்புக்காகவும் காதலுக்காகவும் சேர்த்து எழுதியிருக்கிறேன். அதில் கூட இந்த உணர்வினுடைய அடிப்படையிலே தான் அந்த புத்தகத்தை உருவாக்கினேன். துளியை கடல் என்கிறது காமம், கடலை துளி என்கிறது நட்பு. இலக்கிய திறனாய்வாளர் கொடைக்கானல் காந்தி கூட இது குறித்த சிந்தனையிலே ஒரு இடத்தில் சொல்லியிருப்பார், கல்வி கற்ற காமம் நாகரிகம், காமம் கற்ற கல்வி அநாகரிகம் என்றிருப்பார்.
கல்வி கற்ற காமம் நாகரிகம், காமம் கற்ற கல்வி அநாகரிகம் என்றிருப்பார். எங்கள் பழனி பாரதி எழுதினார். சுனாமி இருக்கிற காலத்தில் எழுதினார். சுனாமி வந்ததை நினைவு கொண்டு எழுதினார். இன்பத் தமிழின் இளங்காலை சொப்பனம் எங்கள் பழனி பாரதி எழுதுகிறவர் சொல்லுகிறார், உலகெல்லாம் உன் கரையில் குழந்தைகள் கட்டும் மணல் வீடுகள், இனி மணல் வீடுகளில் இனி ஆவிகள் வசிக்கக்கூடும். உலகெல்லாம் உன் கரையில் குழந்தைகள் கட்டும் மணல் வீடுகளில் இனி ஆவிகள் வசிக்கக்கூடும். இனி எப்போதும் உன்னிடம் வரமாட்டேன், என் மக்களின் கண்ணீரில் என்னால் கால் நனைக்க முடியாது என்று சொல்லி முடிக்கிறார். இதை போலவே அத்வைதத்தின் ஆனந்த கும்மி ஆடுகிற கபிலன் கேட்டேன், உங்களுடைய அற்புதமான வரி எனக்கு வேண்டும் என்று கேட்டபோது சொன்னார், அப்பனுக்கு 1000 மனைவிகள் ஒரு சந்தேகமும் இல்லை, ராமனுக்கு ஒரு மனைவிகள் 1000 சந்தேகங்கள் என்று சொன்னார். சுகராக சொற்களின் சூட்சுமதாரி நா முத்துக்குமார் எழுதுகிற போது, அப்பா கிணற்றிலே தூர்வாருகிறார். பலரும் படித்திருப்பீர்கள். கிணற்றிலே தூர்வாருகிற அப்பா எழுந்திருக்கிறார். இன்று வரை கதவுகளின் பின்னால் இருந்துதான் அப்பாவோடு அம்மா பேசிக் கொண்டிருக்கிறார். கடைசி வரை அப்பாவும் மறந்து போனார், மனதில் தூர்வார என்று முடித்திருப்பார். முத்துக்குமார் எழுதிய வார்த்தை. சங்கீத மொழி பேசுகிற சங்கீத தமிழில் பாவிஜி சொல்லியிருப்பார், தோல்வி என்பது உன்னை எரிக்க வருகிற நெருப்பு பந்தல்ல, நீ தூக்கி போட்டு விளையாட வேண்டிய கூடைப்பந்து என்று இளைஞனுக்கு நம்பிக்கை கொடுத்திருப்பார். சிநேகன் சித்து விளையாட்டின் செல்ல பிள்ளை, என்னால் முடியாதப்பா எழுதிய கவிதை. என்னால் முடியாதப்பா எல்லோரை போல் பிறந்து எல்லோரை போல் இறந்து போக, என்னால் முடியாதப்பா எல்லோரை போல் முயன்று எல்லோரை போல் தோற்று போக, எல்லோரும் வேறு நான் வேறு என்று முடித்திருப்பார். இது சிநேகன். இது சமகாலத்து கவிஞர்களை பற்றி சின்ன சின்ன குறிப்புகள். தபுசங்கர் அழகியலில் தன்னை ஆவணப்படுத்திக் கொண்ட பூவனம். அவன் சொல்லுகிறான், காதலியை பார்த்து சொல்லுகிறான் அந்த கவிஞன், எதை கேட்டாலும் வெட்கப்படுகிறாயே, நான் வெக்கத்தை கேட்டால் எதை தருவாய் என்று கேட்டு முடிக்கிறான். ஒரே வரியில் முடித்து விடுகிறான். விவேகா, விவேகம் நிறைந்த தமிழ் தபோவனம். அவன் சொல்லுகிறான், உனக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டேன், நாய்க்குட்டி பிடிக்கும் என்று சொன்னாய். சில நொடிகளில் உன் முடிவை மாற்றிக்கொண்டு பூனைக்குட்டி தான் பிடிக்கும் என்று சொன்னாய். அவசரப்பட்டு நாய்க்குட்டியான நான் வாளை ஆட்டிக்கொண்டே சிந்திக்கிறேன், அடுத்து நான் என்ன செய்வதென்று என்று முடித்து விடுகிறான். இது விவேகா. நெல்லை ஜெயந்தா கவியரங்கை தன் கைகளுக்குள்ளே வைத்துக் கொள்ளுகிற கந்தர்வ குயில் அது. அந்த குயில் முதியோர் இல்லத்தை பற்றி மனதிற்குள்ளே முள்ளெடுத்து போடுவதை போல ஒரு வார்த்தையை சொல்லி முதியோர் இல்லத்திலே பார்த்து வருகிறோம். இந்த கவிதையை படித்த பிறகு எந்த ஒரு மனிதனாவது கண்ணாடி முன்னால் நின்று, இப்படி ஒரு தவறு செய்த மனிதனாக இருந்தால் கண்ணாடி முன்னாடி நின்று அவன் தன்னை கேட்டுக்கொள்ள வேண்டும். முதியோர் இல்லத்திலே எழுதுகிறான், இந்த மனித காட்சி சாலைகளை எப்போதாவது பால் குடித்த விலங்குகள் வந்து பார்த்து விட்டு செல்லும் என்று எழுதுகிறான்.
இந்த மனித காட்சி சாலையில் எப்போதாவது பால் குடித்து விட்டு போன பிள்ளைகள் வந்து பார்க்கும் என்று சொல்லிவிட்டு போகிறான். இதை போலதான் யதார்த்தங்களின் ஏகாந்த பாவலன் இளைய கம்பன், நாளைய கிழக்கு விடியும் உனக்கு, நம்பிக்கை வை நெஞ்சே, உன் காலின் கீழ்தான் பூமி கிடக்கு, கவலையை விடு நெஞ்சே, சுடரல்ல நீ சூரிய விதை, முதலில் உன்னை தெரிவு செய், கிழக்கில் முளைப்பதற்கு முடிவு செய் என்றவன் முடித்து விடுகிறான். இதையெல்லாம் முடித்துவிட்டு சமீபத்தில் நான் ஒரு கவிதை படித்தேன். சமீபத்தில் ஒரு நடிகை தன்னுடைய நாட்குறிப்பை மிக அற்புதமான முறையில் ஒரு புத்தகத்தை, யார் என்று கேட்காதீர்கள், புரிந்து கொள்ள முடிந்தால் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நடிகை தன்னுடைய வாழ்க்கையில் சிறு வயதில் விற்று விடுகிறார்கள். அந்த நடிகை நடிகையான பிறகு தன்னுடைய வாழ்க்கையினுடைய வேதனைகளை பதிவு செய்வதற்காக ஒரு கவிதைகளை தன் வாழ்நாளில் எப்பொழுதெல்லாம் சிந்திக்க தோன்றியதோ, சிந்திக்க நேரம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் சிந்திப்பதற்கு சில கவிதைகளை எழுதுகிறார். அந்த கவிதைகளை நான் சமீபத்தில் படித்து பார்த்த பிறகு அதை நூலாக வருவதற்கான வாய்ப்புகளை தெரிவித்து செய்திருக்கிறேன். அதில் அவள் எழுதியிருப்பாள், அன்புள்ள அம்மா, நீ நலம் என்று நான் நினைப்பேன், நான் இங்கு நலமா என்று நீ நினைப்பதற்கு உனக்கு நேரம் இருக்காது. ஆனால் நீ சமைத்த பாத்திரத்தை கழுவி இருப்பாய், நான் சமைந்த பிறகு ஏற்ற பாத்திரத்தை எங்கு கழுவுவது என்று எழுதியிருப்பார். ஒரு நடிகை தன்னுடைய துன்பத்தை, அவள் சந்தித்த ஆண்கள் யாரும் ஆண்களாக இல்லை என்பதால் அவள் சொல்லுகிறாள், அவர்களில் எவனும் ஆண் இல்லை என்பதால் நான் மணமாகவில்லை, எவனும் ஆண் என்பதால் நான் பிணமாகவில்லை என்று எழுதி முடித்திருப்பார். எளிமையான கவிதை தான். ஆனால் இப்படி சமகால கவிஞர்கள் எல்லாம் என்னதான் கவிதைகளை நாம் அதிகமாக நேசித்து வாசித்து யாசித்தாலும் கூட இன்றைக்கு மொழி சிந்தனையை முதலிலே மனதிலே வைத்துக் கொண்டுதான் கவிதைகளின் பின்னால் நாம் நடைபெற வேண்டும். ஆனால் இந்த தமிழ் தலைமுறை மீது முன்னால் இருக்கிற கேள்வி, அயல் மொழியில் விசுவாசத்தையும் அயல் மொழிக்காரனாக தன்னுடைய விலாசத்தையும் மாற்றி வைத்திருக்கிறார்களே 21ஆம் நூற்றாண்டு தமிழ் தலைமுறைகள், இவர்களுடைய தடுமாற்றை தடுக்கப் போவது யார் என்கிற கேள்விக்கு நம்மிடத்தில் இன்றும் விடை இல்லை. எனவே நம்முடைய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட காந்தியடிகளைப் போல அயர்லாந்து நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட அச்சாரம் அமைத்தவன் டிவேலரா, அவனிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார்கள். உனக்கு இரு கண்கள் இருப்பதைப் போல இரண்டு கண்களில் எந்த கண் வேண்டும் என்பதைப் போல ஒரு கேள்வி கேட்டார்கள். உனக்கு தாய் நாடு வேண்டுமா, தாய்மொழி வேண்டுமா என்று கேட்டார்கள். அயர்லாந்து நாட்டினுடைய விடுதலைக்காக அச்சாரம் அமைத்த டிவேலராவிடத்தில் இந்த கேள்வியை கேட்டபோது அவன் சொன்னான், எனக்கு தாய் நாடு கூட வேண்டாம், தாய்மொழிதான் வேண்டும் என்று அவன் சொன்னான். அதற்கு காரணம், நிலம் இல்லை என்றால் வேறொரு நிலத்தை நான் தேர்வு செய்துவேன், இஸ்ரேலை போல. ஒரு நாடு இல்லை என்றால் இன்னொரு நாட்டை நான் பார்த்துக் கொள்வேன், பாலஸ்தீனத்தை போல. ஆனால் எனக்கு மொழி முக்கியம் என்று சொன்னான். இதைத்தான் பாரதி சொன்னான், ஒரு சொல் கேளீர் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் வேண்டுமென அவன் சொன்னதற்கு காரணம், தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் என்று அவன் சொன்னதற்கு காரணம், இந்த நாட்டில் இனச்சிந்தனையும் மொழி சிந்தனையும் தவிர்க்க முடியாது. அதனால் தான் 19 நூற்றாண்டுகளாய் படுக்கையிலே கிடந்த பைந்தமிழை பள்ளி எழுச்சி பாடுவதற்காக, கருத்துக்களை கனப்படுத்துவதற்கும் காதுகளை கௌரவப்படுத்துவதற்கும் நூலாம்படைகளுக்குள்ளே நுழைந்து கிடந்த பழந்தமிழை தூசு தட்டி புதுக்கவிதை பெண்ணை புரட்டி பார்த்த புல்லரிப்பாளன் பாரதி ஒருவன் தான். அந்த பாரதியினுடைய வரிசையிலே வந்து நிற்கிறான். இந்த 20ஆம் நூற்றாண்டு சந்தியா காலத்து சந்திரிகை கவிதைகளால் தன்னுடைய பாட்டு திறத்தாலே இந்த நூற்றாண்டை இட்டு நிரப்பியவன். 20ஆம் நூற்றாண்டு 3 கவிஞர்களுக்கு இடம் கொடுத்ததை போல வேறு யாருக்கும் இடம் கொடுக்கவில்லை. பாரதி பாடினான். மொழி விடுதலைக்கும் நாட்டினுடைய விடுதலைக்கும் சமூக விடுதலைக்கும் ஒரு சேர பாடியவன். அவன் பாடிய காலத்தில் திருவிக்கா பாடினார். ஆனால் திருவிக்கா மக்கள் மனசிலே நிற்க முடியவில்லை. காரணம், சமூகத்தினுடைய மடைமாற்றத்திற்கு, சமூகத்தினுடைய காலமாற்றத்திற்கு யார் பயன்படுகிறார்களோ அவர்களைத்தான் காலம் தூக்கி வைத்திருக்கிறது. அதனால் தான் முதலில் சொன்னேன், கவிதை என்பது சிருஷ்டியுடைய சாதனை என்பது நோபல் பரிசு பெறுவதல்ல. நோபல் கூட மனிதன் தயாரித்த ஏணிதான். ஆனால் காலம்தான் உண்மையான உயரம். அந்த காலத்தோடு ஓடுகிறவர்கள் வேறு, காலத்தை மடைமாற்றம் செய்து ஓடுகிறவர்கள் வேறு. பாரதி, பாரதிதாசன், கண்ணதாசன். பாரதிதாசன் காலத்தில் பட்டுக்கோட்டை பாடினார். ஆனால் மனதிற்குள்ளே பாரதிதாசனை போல் நிற்க முடியவில்லை. கண்ணதாசனுக்கு பிறகு கண்ணதாசனோடு கண்டவர்களும் பாடினார்கள். ஆனால் கண்ணதாசனை போல் நிற்க முடியவில்லை. 20ஆம் நூற்றாண்டு 3 பெரும் தமிழ் கவிஞர்களை கொடுத்ததை போல 21ஆம் நூற்றாண்டில் மகத்தான இளம் கவிஞர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், இளம் கவிஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தெரிவு செய்வது இந்த சமூகத்தினுடைய கடமை. அது வாசகனாக இருந்து காலத்தின் உங்கள் கையிலே திராசை கொடுத்திருக்கிற காரணத்தாலே இந்த மொழியினுடைய வரலாற்றை பின்னோக்கி பார்த்து இந்த தலைமுறைகள் அறிந்து கொண்டு இந்த தமிழை நேசிக்க வேண்டும். மொழி கவிதையை நேசிப்பதற்கு முன்னால் மொழியை நேசிக்க வேண்டும். காரணம், 4500 ஆண்டுகளுக்கு முன்னால் எகிப்து கரைகளில் பிள்ளை விளையாட்டாக பிரமிப்போடு பிரமிடுகளை கட்டிய எகிப்தியர்கள் கிளியோபாத்ராவுடைய இடை மடுப்புகளுக்கு இடையிலே நடனமாடிய மொழி எகிப்திய மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே இந்தியத்தில் இது இரவாத இதிகாசங்களை படைத்து தந்த சமஸ்கிருதம் இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. இதை தாண்டி 2800 ஆண்டுகளுக்கு முன்னால் சீசரை பெற்றெடுத்த மொழி, ரோமானிய மன்னர்களை வளர்த்தெடுத்த மொழி, இத்தாலி, ஸ்பானிஷ், போர்ச்சுகல் மொழிகளெல்லாம் உருவாக்கி தந்த லத்தீன் மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. 2600 ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் தன்னுடைய போதி மரத்திற்கு கீழே வேதிய மாற்றம் பெற்று பரப்பிய பாலி மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. 2300 ஆண்டுகளுக்கு முன்னால் சீசரை பெற்றெடுத்த மொழி, சாக்ரட்டிஸை பெற்றெடுத்த மொழி, பிளேட்டோவிடத்திலே அரிஸ்டாட்டில் 20 ஆண்டு காலம் கல்வி கற்ற மொழி, யூரிபிடிஸும் அரிஸ்டாட்டிலும் தங்களுக்கென்று மிகப்பெரிய நூலகங்களை உருவாக்கிய மொழி கிரேக்கம். அந்த மொழி யாருடைய மொழியாகவும் இல்லை.
2000 ஆண்டுகளுக்கு முன்னால் மழைப்பொழிவாக இருந்து வரலாறுகளை கிமு கிபி என்று வகுடெடுத்து தந்தாரே இயேசு பெருமான். அவர் பேசிய அரமேயிக் மொழி ஹிப்ரு மொழியினுடைய கிளைமொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. ஆனால் இத்தனை ஆண்டு காலம் போராடி போராடி வேரோடி வேரோடி வீழாத விரித்து வரும் வரலாற்றின் பக்கம் தோறும் பதிந்து வாழ்ந்து சலிக்காத வரலாற்று மொழியாக திகழ்ந்து காலத்தால் முத்து கருத்தால் முதிர்ந்து கானமாய் திருந்து ஞானமாய் சுரந்து வானமாய் விரிந்து வனமாய் விளைந்து 2000 ஆண்டுகளாய் நம்முடைய மூதாதையர்கள் நக்கீரன் நப்பூதன் நன்னாதன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தன் தற்கோ இளங்கோ ஆண்பா தேகும் மரபு முதல் முக்கடியும் தேம்பாலும் தெய்வ தமிழுக்கு அளித்திட்ட கம்பன் இவர்கள் ஊனோடும் உயிரோடும் ஊட்டி வளர்த்த அமிழ்தான தமிழில் இன்றைக்கு வரை கன்னித்தமிழ் குறையாமல் நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். கையிலே அகல் விளக்கை போல அணையாமல் தொடர்போட்ட பயணமாக நம்முடைய முன்னோர்கள் நம் கைகளிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிற சீதனம் தமிழ். இந்த தமிழ் பேசுகிற போது இந்த தமிழை வாசிப்பதற்கும் நேசிப்பதற்கும் தயக்கம் காட்டுகிற தமிழ் தலைமுறைகளை நாம் என்ன செய்வது? தாளமுத்து நடராசன் தொடங்கி முத்துக்குமார் வரை இந்த மொழிக்காகவும் இனத்திற்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தார்களே, அந்த ஆவிகளுக்கு ஆங்கிலத்தில் பதில் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. இந்த தலைவர்களை நான் மீண்டும் மீண்டும் கேட்பதெல்லாம் ஒன்றுதான். இந்த சமூகத்தில் கவிதை என்பதனுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஒரு மொழி நீண்ட ஆயுளோடு நிலவுக்கு கீழே நிலவுகிற, நீண்ட ஆயுளோடு உழவுகிற ஒரே மொழி தமிழ் என்றால் இந்த மொழி இன்றைக்கு வரை இளமை குன்றாமல் இருப்பதற்கு காரணம் கவிதையினுடைய வடிவிலே இருந்த காரணத்தாலே தான் இத்தனை நூற்றாண்டுகள் செழுமையோடு இருந்திருக்கிறது. அதற்கு உதாரணம் உண்டு. காரணம், தமிழன் கிளவியும் அதனோரற்றை என்று தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரம் எழுதி வைத்த தமிழ் நம்முடைய தமிழ். அந்த தமிழ் கவிதை இல்லையா? செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலத்தும் என்று சொல்லதிகாரம் சொல்லி வைத்த தமிழ் கவிதை இல்லையா? வண்டமிழ் வந்தமிழ் வரைப்பு என்று பொருளதிகாரம் பொதிந்து வைத்த தமிழ் இல்லையா? அது நம் கவிதை இல்லையா? காவா நாவிற் கனகனும் விசயனும் விருந்தின் மன்னர் தம்மொடு கூடி அருந்தமிழ் ஆற்றல் அறிந்திலராகின்று சிலம்பில் இளங்கோ சிறப்பித்த தமிழ் நம்முடைய தமிழ் இல்லையா? அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகி சிந்தை இடுதிரியா நன்குருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான் என்று 4000 திவ்ய பிரபந்தத்தில் பூத தாழ்வார் புகழ்ந்துரைத்த தமிழ் இல்லையா? மின்னே தமிழி தனியாளி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேரில்லாத தமிழ் என்று தண்டி அலங்காரம் தாளம் இசைத்த தமிழ் நம் தமிழ் இல்லையா? இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இவையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று தமிழ் விடு தூது தாவி பறந்த தமிழ் இல்லையா? இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகுமென பிங்களம் பேசிய தமிழ் இல்லையா? தேனுரை தமிழ் என்று கல்லாடம் கல்வெட்டாய் உரைத்த தமிழ் இல்லையா? தமிழ் தலிய சாயல் என்று சிந்தாமணி சிறகு விரித்து சிறப்பித்த தமிழ் இல்லையா? பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து பைய ஏட்டிலே தவழ்ந்து பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவில் நடந்து ஓர் என மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்றாள் என்று வில்லி பாரத வாயிரம் வியந்து போற்றிய தமிழ் இல்லையா?
நீண்ட தமிழால் உலகை நேமியன் அளந்தான். உழக்கும் மறை நாடினும் உயர்ந்து உலகம் போதும் வழக்கினும் அதி கவியினும் மரபின் நாடி நிழல் ஒளி கனிச்சி உமிழ் நெற்றி செங்கல் தழல் உரை சுடர் கடவுள் தந்தான் என்று கம்பநாடன் கனிந்துருகிய தமிழ் இல்லையா? வாயிருந்தமிழே படித்தாலுரா ஆயிரம் சமனும் மலிவாக்கினான் என்று குறுந்தொகையில் அப்பரடிகள் குறித்து மகிழ்ந்த தமிழ் இல்லையா? ஞானமலர்ந்த மேன்மை தெய்வ தமிழ் என்று சேக்கிழார் நெகிழ்ந்த தமிழ் இல்லையா? பன்னிடை தமிழொப்பாய் படர்த்து நீர் சுவையொப்பாய் என்று நம்பியாரூரார் நவின்ற தமிழ் இல்லையா? உறைவான் உயர்மதி கூடலின் ஆய்ந்த உன் தீந்தமிழ் என்று மணிவாசகர் மயங்கி நின்ற தமிழ் இல்லையா? நெஞ்சத்துள்ளிருந்து இவை மொழிந்த தமிழ் என சடகோபர் சந்தோஷித்த தமிழ் இல்லையா? என்ன இல்லை இந்த தமிழில்? பரிபாடல் பாடி மகிழ்ந்த தமிழ் இல்லையா? நாளும் இன்னிசையால் தமிழ் பாடுவேன் ஞான சம்பந்தன் பாடிய தமிழ் இல்லையா? பண்ணில் இனிதான மொழி என்று தாய்ப்பால் அருந்தாத நம்மாழ்வார் தமிழ்பால் அருந்தி சொன்ன தமிழ் இல்லையா? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தாய் என்று அவ்வை பிராட்டி ஆனந்தத்தோடு கேட்ட தமிழ் இல்லையா? என்ன இல்லை? இப்படி வரலாறு தோறும் அத்தனை தமிழையும் அத்தனை புலவர்களும் பாடி புகழ்ந்ததெல்லாம் கவிதையின் வழியாக தான். எனவே தாகூர் சொல்வார், எதிர்காலத்தில் மனிதனுக்கான சமயம் என்பது கவிதைதான். அந்த கவிதையை மனதிலே வைத்துக் கொண்டு இன்றைக்கு இந்த புத்தக விழாவிற்கு வருகிறீர்களே, உங்களிடத்தில் ஒரு முக்கியமான செய்தியை பதிவு செய்துவிட்டு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அண்ணன் ரவி தமிழ்வாணன் இருந்த அவையில் பெருமக்கள் பலரும் பல பதிப்பு கண்ட பெருமக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற இடத்திலே சொல்லுகிறேன், 6.5 கோடி மக்களை தாண்டி இருக்கிற இனம் நம்முடைய இனம். ஆனால் 6.5 கோடி மக்களை தாண்டி இருக்கிற இந்த இனத்தில் ஒரு கவிதை புத்தகமோ ஒரு புத்தகமோ வெளிவருகிறது என்றால் 1000 பதிப்பு, 1000 புத்தகங்கள் தான் ஒரு பதிப்பு காண்கிறது என்பதை நாம் எந்த விகிதாச்சாரத்தில் ஒப்பிடுவது என்று எனக்கு தெரியவில்லை. ஒன்று. இரண்டு, மாவோவுடைய மேற்கோள்கள் என்கிற நூல்கள் மட்டும் 90 கோடிக்கு வித்திருக்கிறது. சிங்மான் சிதியன் என்கிற சீன அகராதி 40 கோடிக்கு வித்திருக்கிறது. ஆனால் கோயம்பேட்டில் காய்கறி வாங்குகிற பொழுது கழிவு கேட்பதில்லை நாம். ஆனால் புத்தகம் வாங்குகிற பொழுது கழிவு கேட்கிறோம். கழிவாக போகிற பொருளுக்கு கழிவு கேட்பதில்லை, அழிவே இல்லாத பொருளுக்கு கழிவு கேட்கிறோம். என்ன சமூகம்? இதை மாற்ற வேண்டும் என்கிற உணர்வோடு தயவு கூர்ந்து இது தமிழ் சமூகத்துடைய அவமானத்தை துடைப்பதற்கான நேரம் வந்திருக்கிறது. காரணம், நாம் கடக்க வேண்டிய தூரம் அதிகம், களையப்பட வேண்டிய துயரம் அதிகம், காக்கப்பட வேண்டிய உயரம் அதிகம். தமிழ் சமூகம் உயர்ந்து வர வேண்டும் என்றால் படைப்பாளிகள் இன்னும் கவனத்தோடு கடந்து போன காலத்தை, கடந்த காலத்தை பாடமாக்கிக் கொண்டு, நிகழ்காலத்தை பார்வையிட்டுக் கொண்டு எதிர்காலத்துக்கு பாதை போடுகிற மகத்தான எழுத்தை உருவாக்க வேண்டும். காரணம், பிரான்ஸ் தேசத்தை எப்படி வால்டே ரூசோ போன்றவர்களுடைய எழுத்துக்கள் கட்டமைத்ததோ, எப்படி வியட்நாமை ஹோசிமின் எழுத்துக்கள் கட்டமைத்ததோ, எப்படி சீனாவை மாசேதுங் எழுத்துக்கள் கட்டமைத்ததோ, அதை போல தமிழ் சமூகத்தை வள்ளுவம் இன்னும் கட்டமைக்காமல் இருப்பது கவலைக்குரிய விஷயம். அதை மனதிலே உள்வாங்கிக் கொண்டு எதிர்கால சமூகத்தில் இனி வருகிற தமிழ் தலைமுறைகள் வரலாற்றிலே உயர்ந்து சிறந்தார்கள், வரலாற்றிலே தமிழ் தலைமுறைகள் வரலாற்றுடைய உன்னதத்தை உணர்ந்தார்கள் என்கிற நிலைப்பாட்டோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
விடைபெறுகிறேன். வேர்களைப் போலல்ல, கிளைகளைப் போல. கிளைகள் முறிந்தால் மீண்டும் துளிர்க்கும் தளிர்க்கும். அதை போல் இதே பாப்பாசியினுடைய அழைப்பில் மீண்டும் வருவேன். வாய்ப்பிற்கு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.